Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
Lions International மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு சி சார்பாக நட்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு சி சார்பாக புதிய அமைச்சரவை நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மாவட்ட ஆளுநர் ராஜசேகர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இன்டர்நேஷனல் டைரக்டர் லயன் மகேஷ், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக area leader Lion Dhanapalan, G A T Lion Sampath, editor Lion Madanagopal, கௌரவ விருந்தினர்கள் லயன் டாக்டர் நித்யானந்தம், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் பழனிசாமி, ஜீவானந்தம், சாரதாமணி பழனிசாமி, ராம்குமார், ஜிஇடி ஒருங்கிணைப்பாளர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய அமைச்சரவை உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். முதல் துணை மாவட்ட ஆளுநர் லயன் செல்வராஜ், இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் Lion Suri Nandagopal, committee chairperson Lion Muthuvel, cabinet செயலாளர்கள் Lion Ravishankar, Lion Rajasundaram, Lion Visweswaran, cabinet செயலாளர்கள் லயன் பாலாஜி, லயன் நல்லபாண்டி, லயன் ரமேஷ்குமார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். பின்னர் மாவட்ட ஆளுநர் லயன் ராஜசேகர் கூறுகையில், இந்த ஆண்டு புதிதாக பதவியேற்கவுள்ள எங்கள் அமைச்சரவை நிர்வாகிகள் பல்வேறு புதிய திட்டங்களை இன்று அறிமுகப்படுத்தவுள்ளோம். அதில் முக்கியமாக லீடர்ஷிப் இன்ஸ்டிடியூட் ரூபாய் ஒன்றரை கோடி மதிப்பிலும், பதினைந்து அரசு பள்ளிகளுக்கு இலவச கழிப்பிடங்கள் கட்டிக் கொடுக்கவும், மலைவாழ் மக்களுக்கு சோலார் லைட், திருநங்கைகள், கண் பார்வையற்றோர்கள், ஊனமுற்றோர்கள் ஆகியோருக்கு நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு சேவைகளை செய்வதாகவும் தெரிவித்தார். மாவட்ட ஆளுநர் அவர்களின் ஆலோசனைப்படி மக்கள் தொடர்பு அதிகாரி லயன் வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பாக மக்கள் பணி செய்ய உறுதியாக இருப்பேன் என்று தெரிவித்தார்.
lions international முன்னூத்தி இருபத்தி நாலு ரெண்டு சி மாவட்டத்தினுடைய ஆளுநராக நானும் என்னுடைய அமைச்சரவை சகாக்களும் இன்று பதவியேற்க உள்ளோம். இந்த பதவியேற்கும் நன்னாளில் தமிழை வளர்க்கும் விதமாகவும் குடும்பத்தோடு எல்லோருமே ரசிக்கும் விதமாகவும் ஒரு நல்லதொரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே நம்முடைய ஜேம்ஸ் வசந்தன் அவருடைய தமிழ் ஓசை என்கின்ற ஒரு இன்னிசை நிகழ்ச்சியோடு இதை ஆரம்பிக்க உள்ளோம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இன்டர்நேஷனல் டைரக்டர் லயன் மகேஷ் அவர்கள் இந்த அமைச்சரவை சகாக்களை பதவியில் அமர்த்த உள்ளார்கள். அதனையும் தொடர்ந்து இரண்டு மூன்று international directors, past international directors கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அருமையான நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அமைச்சரவை சகாக்கள் மட்டுமல்ல, எங்களை சார்ந்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதனை கண்டுகளிக்க வந்திருக்கின்றார்கள். இந்த அருமையான நிகழ்ச்சி மிக சிறப்புற நடைபெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த அமைச்சரவை பதவியேற்கின்ற நன்னாளிலே நாங்கள் பல்வேறு புதிய திட்டங்களை இந்த வருடத்திலே நிகழ்த்த உள்ளோம். அதில் குறிப்பாக எங்களுக்கான ஒரு லீடர்ஷிப் இன்ஸ்டிடியூட் கோத்தகிரியிலே அமைக்க உள்ளோம். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் செலவிலே அதை அமைக்க உள்ளோம். அது அடுத்து வருகின்ற ஆளுநர்களும் அதை தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருடங்களிலே ஒரு பத்து கோடி ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட்டாக அதை அமைக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது மட்டுமல்லாமல் ஒரு பதினைந்து பெண்கள் படிக்கின்ற அரசு பள்ளிகளிலே டாய்லெட் பில்டிங் கட்டி கொடுக்கின்ற பணியையும் ஒரு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவிலே, அது மாதிரி solar lights in tribal villages என்று ஒரு இருபது வில்லேஜில் இரண்டு இரண்டு சோலார் லைட்டுகளை அமைக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். டிரான்ஸ்ஜெண்டருக்கான ஒரு நல வாரியம் அமைத்து அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்த இருக்கின்றோம். கண் பார்வையற்றவர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களையும் ஊனமுற்றவர்களுக்காக ஆர்டிபிஷியல் லிம்ப் கொடுக்கின்ற திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்த இருக்கின்றோம். இப்படி இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த வருடத்திலே நிகழ்த்த ஏற்பாடு செய்திருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.